காரணமாக உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக இன்பமான மகிழ்ச்சி, உங்களுக்கு தகுந்த மரியாதை, செல்வாக்கு ஆகியவை. தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவன் அருளால எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன நல்லது நடக்கும், நாம் என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் 22 மார்ச் 2022ங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இன்றைய தினம் பிளவு வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாளுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி அமைந்துள்ளன, என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் உள்ளன என்பதை பார்க்கலாமாங்க. இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்குள்ளேயே சந்திர பகவான் இன்றைய தினம் அமர்ந்துள்ளதுனால கண்டிப்பா நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சிறந்த தினமாக, ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் உங்களுக்கு வேண்டிய இடத்துல இருந்து கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களது காரியங்கள்ல உங்களது மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் உங்களுக்கு மிகவும் ஒரு உபயோகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய கடவுளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது காரியங்கள் எல்லாத்துலயும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குறிப்பா இன்னைக்கு உங்களுக்கு எந்த விதமான கவலைகளுமே இருக்காதுங்க. எந்த தொல்லையுமே இல்லாத ஒரு நல்ல ஒரு சுமூகமான வாழ்வு இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனைகளும் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை மூலமாக நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். நல்ல ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. 4ஆம் இடத்தில் சனி பகவான் சேர்க்கை பெற்றுள்ளது மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை, நிம்மதியை தருவதாக இன்றைய தினத்தை மாற்றுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வியாபாரிகள் முகத்துல ஆனந்தம், மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்துல நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாக அமையும். பண வருவாய் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. பணம் உங்களுக்கு கிடைச்சாலே நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்க முடியும் இல்லையா? இன்னைக்கு உங்களுக்கு தேவையான பண வரவுகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு இனிமையான தினமா கண்டிப்பா அமையப்பெறுவீங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுதுங்க. இதுவரைக்கும் ரொம்ப நாளா குழந்தை பாக்கியமே இல்லாத தம்பதியருக்கு இப்போது குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏற்கனவே முதல் குழந்தை பெற்று இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் இப்பொழுது இரண்டாவது குழந்தை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் தென்படுகின்றன. இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியான அளவிற்கு நல்ல பொருட்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு அதற்கேற்ப பண வரவுகளும் இருக்கு. இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பாக இருந்தாலும் முதலீடுகள் ஏதாவது செய்யும் பொழுது சற்று யோசித்து தகுந்த ஆலோசனை பெற்று நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. எல்லா கோணத்திலையும் இன்றைய தினம் நீங்கள் ஆராயுங்க. எந்த ஒரு முதலீடுகள் தொழிலில் செஞ்சாலும் எல்லா கோணத்திலையும் நீங்கள் இன்றைய தினம் ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நீங்க மற்றவர்களிடம் பேசி கலந்து பேசி தீர்வு பண்ணால் சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க.
இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரோட உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை உணர்வுகள் கலந்த காதல் காணப்படுங்க. உங்களுடைய நகைச்சுவை உணர்வு காரணமா நீங்க காந்த மாதிரி உங்களது மனம் கவர்ந்த காதலரை இழுப்பீங்க. இன்னைக்கு உங்களை சுத்தி புதிய நண்பர்களும் நல்ல மனதிற்கு பிடித்த இனிமையானவர்களும் உங்களை சுற்றி எப்பொழுதும் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களது காமெடி சென்ஸ் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான இனிமையான காதல் வாழ்க்கை பெறக்கூடிய ரொமான்ஸ் உணர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மாணவர்கள் மட்டும் உங்களது படிப்பில் அதிக கவனம் செலுத்தணுங்க. இன்னைக்கு பொழுதுபோக்குகளில் அதிகமாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் தென்படுது. எனவே அதை தவிர்த்து மாணவர்கள் கல்வியில் அதிக ஆர்வமும் அதிக முயற்சியும் செய்து இன்றைய தினம் கல்வியில் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைக்கு பொதுவாகவே நம்ம துலாம் ராசி அன்பர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் செல்வாக்கு அந்தஸ்து நிறைந்து காணப்படுவீங்க. மற்றவங்க உங்களை மதிப்பாங்க. உங்களுக்கு மதிப்புகள் மரியாதைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக மன சந்தோஷம் உண்டு. எல்லா கவலையும் தீர அளவுக்கு உங்களுக்கு மன சந்தோஷம் இருக்குங்க. நல்ல ஒரு நிம்மதியான வாழ்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களது திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான வாழ்வு காத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறுவீங்க. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பிரச்சனைகள் நீண்ட நாட்களாக இருந்திருந்தால் கூட இப்போது நீங்க ஒன்றாக அமர்ந்து பேசுவதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு தீருங்க. அதனால கண்டிப்பா இன்றைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு நல்ல திருமண வாழ்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு எதிரான சில வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு சுறுசுறுப்பு நார்மலாகவே அதிகரித்து காணப்படும். இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு வயிறு சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று அதில் மட்டும் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்று முன்னாடியே சரிகூட்டி முன்கூட்டியே சரி பண்ணிக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அளவில் உங்களுக்கு உடல் நலனில் எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. சிறு சிறு தொந்தரவுகள் இருந்தாலும் உங்களுக்கு விரைவிலேயே சரியாகிவிடும். அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்னைக்கு நீங்க சிரிச்சு பேசி மகிழ்ந்து உங்களையும் உங்கள் சுற்றத்தாரையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக அமைப்பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு மரியாதை ஆகியவை கூட கூட ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்துல இன்னும் சந்தோஷத்தை நீங்க அதிகரிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9. இன்னைக்கு 9ஆம் நம்பர் உங்களுக்கு நல்ல பலனை தருவதாக அமையுங்க. மாணவர்கள் இன்றைய தினம் கல்வியில் ஈடுபாடு காட்டணுங்க. உங்களுக்கு பொழுதுபோக்குகளில் ஈடுபாடு இருக்கலாம். ஆனால் அதையும் ஒரு டைம் லிமிட்டுக்குள்ளார நீங்கள் வச்சுக்கிட்டு இன்னைக்கு கல்வியிலையும் நீங்கள் சற்று உங்களது ஆர்வத்தை செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தினம் அமைப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகளுக்கு பேசி தீர்த்தால் கண்டிப்பாக ஆனந்தம் பெருகும். நல்ல அமைதியான சண்டை சச்சரவு இல்லாத இனிமையான வாழ்வு கிடைக்குங்க.
நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு தினமாக அமைப்பு பெற்றாலும் விளையாட்டு போக்காக இருப்பீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் வந்து விளையாட்டு போக்காக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதில் மட்டும் சற்று தவிர்த்து விட்டு படிப்பில் கவனம் செலுத்துங்க. நல்ல பலனை இன்றைய தினம் பெற முடியுங்க. புதிய புதிய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. என்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எண்ணும் காரியங்கள் நிறைவேறுவதற்கு எந்த தடையும் இருக்காது. மகிழ்ச்சியான நல்ல வகையில் உங்களது காரியங்களை நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். இன்னைக்கு உங்களுடைய மதிப்பு செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மரியாதை கூடும். உங்களது பேச்சுகளுக்கு நல்ல ஒரு உற்சாகமான மதிப்புகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ நமக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோவை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் பெல்த்தை மறந்துடாதீங்க. நன்றி நண்பர்களே. Have a wonderful day.